ஒருவேளை நீங்க தேவனை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துவீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ உங்களுக்காக. தேவன் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரயாசப்பட்டாங்க. ஆனா இஸ்ரவேல் மக்கள் வாங்க நமக்குன்னு ஒரு தலைவரை ஏற்படுத்தி நம்ம திரும்பவும் எகிப்துக்கே போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்றாங்க. இங்க இஸ்ரவேல் மக்களுக்கு எகிப்துல இருக்கக்கூடிய பாடுகளையும் கஷ்டங்களையும் வெளியில விட்டு வரணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா எகிப்தின் வாழ்க்கையை விட்டு வெளில வரத்துக்கு விருப்பம் இல்லை. அதாவது எகிப்துல அவங்களுக்கு தேவையான நிறைய காரியங்கள் கிடைச்சது. ஆனா துன்பம் அனுபவிக்கிறது, நிறைய வேலை பார்க்கறது, கஷ்டப்படுறது, இதுதான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு தலைவன் இருந்தா இந்த கஷ்டம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. ஆனா ஏன் இவ்வளவு கஷ்டம், தேவன் என்ன நினைக்கிறாங்க, நம்மளுடைய இடம் எது அப்படிங்கிற யோசனை அவங்க நிறைய நேரங்கள் இல்லாமலே இருந்தாங்க. எகிப்துல இருந்த பாவத்தை நேசிச்ச மக்களுக்கு எகிப்தை விட்டு வெளில வரத்துக்கு மனசு இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு நிறைய நேரங்கள் நம்மளும் அப்படிதானே இருக்கிறோம். நம்ம கஷ்டப்படும் போது, பாடு அனுபவிக்கும் போது, ரொம்ப கவலையா இருக்கும் போது நம்ம தேவன்கிட்ட போறோம், அவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது நம்ம தேவனை மகிமைப்படுத்துறோமா, அவர் சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில இருக்கா அப்படின்னு சொன்னா நிறைய நேரங்கள்ல இல்ல. ஒருவேளை தேவனை நீங்க தேவைக்கு மட்டும் பயன்படுத்துவீங்கன்னு சொன்னா தேவனுடைய கையிலிருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமா? யோசிப்போம்.